கடற்றொழிலுக்கு சென்ற இருவர் மாயம், குடும்பத்தினர் கலக்கம். கொழும்பில் அரங்கேறிய கொடூரம், நண்பனுடன் இணைந்து மனைவியை கொன்ற கணவன். குடிபோதையில் விபத்து ஏற்படுத்திய வைத்தியருக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. பத்து வருடங்களுக்கு முன்னர் சிறுமியொருவரை தகாத முறைக்குட்படுத்தியவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழ்ப்பாணத்தில் மீட்கப்பட்ட பெருமளவான கேரள கஞ்சா. போர் நிறுத்த பரிந்துரையை ஏற்றது கமாஸ், நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் இஸ்ரேல். ஏமனில் விபத்துக்குள்ளான அகதிகள் படகு, நாற்பத்தொன்பது பேர் பரிதாபகரமாக பலி. யாழ்ப்பாணம் அனலை தீவில் இருந்து நேற்று முன்தினம் மாலை ஐந்து மணியளவில் கடற்றொழிலுக்கு சென்ற இருவரை காணவில்லை என குடும்பத்தினர் அறிவித்துள்ளனர். அனலை தீவை சேர்ந்த திருச்செல்வம் மைக்கேல் பெர்னாண்டோ நாகலிங்கம் விஜயகுமார் என்ற இருவரும் இதுவரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களை உறவினர்களும் ஊர் மக்களும் இணைந்து தேடும் பணியில் ஈடுபட்டுள்ள போதும் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தெரிய வருகிறது. தலங்கம தலாகேன பகுதியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட முப்பத்தி ஒரு வயதான இளம்பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கடந்த ஆறாம் திகதி மனைவியை கொன்ற கணவன் கடந்த நான்கு நாட்களாக போலீசாரை தவறாக வழிநடத்த முயன்றுள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த கொலையை கணவனும் அவரது நண்பனும் இணைந்து செய்தது தெரிய வந்ததை அடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். தனது மனைவி மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கணவன் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருந்தார். தலங்கம உத்தியான மாவட்டத்தில் தற்காலிகமாக வசித்து வந்த தாருகா நதிகுமாரி என்று முப்பத்தொரு வயதுடைய பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த பெண் தனது கணவருடன் தலங்கம உத்தியான மாவத்தை பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்ததுடன் கணவர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருந்தமையினால் இருவருக்கும் இடையில் தொடர்ந்து வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே அவரது நண்பர் ஒருவரும் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருந்தார். உயிரிழந்த பெண்ணின் கணவர் அந்த நண்பரின் வீட்டுக்கு செல்வதும் நண்பர் இவர்களின் வீட்டுக்கு வருவதும் வழக்கம். இருப்பினும் உயிரிழந்த பெண்ணுக்கு போதைக்கு அடிமையான நண்பர் வருவதில் விருப்பமில்லை. இதனால் தம்பதியினரிடையே மோதல் வலுத்துள்ளது. கடந்த ஆறாம் தேதி மாலை கணவர் தனது நண்பருடன் வீட்டுக்கு வந்துள்ளார். நண்பரை வீட்டுக்கு அழைத்து வந்ததால் கணவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மனைவி அவரை வீட்டிலிருந்து வெளியே அனுப்புமாறு கூறியுள்ளார். இந்த தகராற்றில் நண்பரும் தலையிட்டு கணவருக்காக பேசியுள்ளார். தகராறு உச்சமடைந்து நண்பரும் கணவருமாக இணைந்து கூறிய ஆயுதத்தினால் மனைவியை தாக்கியுள்ளனர். மனைவியின் தலை, கழுத்து மற்றும் பல இடங்களில் தாக்கியுள்ளனர். இதில் அவர் பலத்த காயமடைந்துள்ளார்.
கணவரும் நண்பரும் வீட்டின் கதவுகளை பூட்டிவிட்டு கிகுராகுட பகுதிக்கு தப்பிச் சென்றுள்ளார்கள். அவர் கொல்லப்பட்டதால் அச்சமடைந்த இருவரும் அதை மர்ம மரணமென சோடிக்க முயன்றனர். இதனையடுத்து தெலங்கம போலீஸ் நிலையத்தில் பொய்யான முறைப்பாட்டை செய்துள்ளனர். பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் வந்து போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளனர். போலீசாரின் விசாரணையில் பொய்யான முறைப்பாடு அளிக்கப்பட்டதும் கணவனும் நண்பனுமே கொலையாளிகள் என்பதும் தெரிய வந்தது. முப்பத்தொரு வயதான கிங்கிரோகுட பகுதியைச் சேர்ந்த கணவரும் நாற்பத்தி நான்கு வயதுடைய கலேவல பகுதியைச் சேர்ந்த மற்ற சந்தேக நபரும் பின்னர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட போது வீட்டில் ஒரு நாய் கட்டப்பட்டிருந்ததாகவும் குறித்த நாய்க்கு சுமார் ஐந்து நாட்களாக உணவளிக்கப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வீதியால் சென்ற இளைஞனை குடிபோதையில் காரில் சென்று மோதி தப்பிச் சென்ற வைத்தியரை ஐந்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுதலை செய்ய நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இளைஞனுக்கு ஒரு லட்சம் ரூபாவினை இழப்பீடாக வழங்க வேண்டும் என கட்டளையிட்டு எதிர்வரும் ஜூலை மாதம் முப்பத்தோராம் தேதி வரை வழக்கினை கல்முனை நீதவான் நீதிமன்றம் ஒத்தி வைத்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த சனிக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் வீதியால் பயணம் செய்த இளைஞனை எதிரே வந்த வைத்தியர் செலுத்திச் சென்ற கார் மோதியதுடன் அங்கிருந்து தப்பியும் ஓடியுள்ளார். இந்த நிலையில் கல்முனை தலைமையக போலீசாரினால் கார் மீட்கப்பட்டுள்ளதுடன் வைத்தியரும் கைதாகியுள்ளார். குறித்த விபத்தில் பாதிக்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் செலுத்திச் சென்ற இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞன் காயமடைந்த நிலையில் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை குறித்த விபத்தினை கல்முனை அஷ்ரப் வைத்தியசாலைக்கு முன்பாக ஏற்படுத்திய வெள்ளை நிற கார் வண்டி தப்பிச் சென்ற நிலையில் அதை வைத்தியசாலை வளாகத்தில் தரித்து நின்ற நிலையில் கல்முனை தலைமையக போக்குவரத்து போலீசாரினால் மீட்கப்பட்டு செலுத்திச் சென்ற வைத்தியரும் கைதாகி கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைதான நாற்பத்தொரு வயது மதிக்கத்தக்க வைத்தியர் என கூறப்படும் நபரிடம் போலீசார் வாக்குமூலத்தை பெற்று வருவதுடன் விரிவான விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். மேலும் குறித்த காரினை செலுத்திய வைத்தியருக்கு வாகன சாரதி அனுமதி பத்திரம் காலாவதியாகி இருப்பது கண்டறியப்பட்டதுடன் குடிபோதையில் காரினை செலுத்தி வந்துள்ளமையும் போலீசாரின் மேலதிக விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் இளைஞன் செலுத்திச் சென்ற மோட்டார் சைக்கிளும் சேதமடைந்த நிலையில் கல்முனை போலீஸ் நிலையத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் குறித்த வழக்கு கடந்த திங்கட்கிழமை கல்முனை நீதிமன்ற நீதவான் எம் எஸ் எம் சம்சுதீன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் போலீசாரின் சமர்ப்பணம் உள்ளிட்ட வாதி பிரதிவாதங்களின் சட்டத்தரணிகள் ஆகியோரின் சமர்ப்பணம் வாதங்களின் அடிப்படையில் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் கடமையாற்றுகின்ற பேரிம்ப ராஜா பகீர்தன் வயது நாற்பத்தொன்று என்று மதிக்கத்தக்க வைத்தியரை ஐந்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுதலை செய்ய நீதவான் உத்தரவிட்டதுடன் பாதிக்கப்பட்ட இளைஞனுக்கு ஒரு லட்சம் ரூபாவினை இழப்பீடாக வழங்க வேண்டும் என உத்தரவிட்டார்.
மேலும் குறித்த வழக்கு எதிர்வரும் ஜூலை மாதம் முப்பத்தோராம் தேதி மறு விசாரணைக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் சிக்கிய வைத்தியரின் வாகன அனுமதி பத்திரம் காலாவதியாகியுள்ளமை, அபாய நிலையில் வாகனத்தை செலுத்தியமை, மது போதையில் சென்றமை உள்ளிட்டவைக்காக ரூபா எண்பதாயிரத்துக்கு மேல் அபராதம் மறுவழக்கு தவணையில் விதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பத்து வருடங்களுக்கு முன்னர் சிறுமி ஒருவரை தகாத முறைக்கு உட்படுத்தியமைக்காக கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் வாடகைக்கார் சாரதி ஒருவருக்கு இரண்டு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தைந்து வயதான இந்த சாரதி பத்து வருடங்களுக்கு முன்னர் தனது இல்லத்திற்கு அருகிலுள்ள வாடகை வீட்டில் வசித்து வந்த சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்தி இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று தீர்ப்பை வழங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா படபெண்டிகே குற்றவாளிக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்ததுடன் பாதிக்கப்பட்டவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். இழப்பீடு வழங்காது விட்டால் அது கூடுதல் அபராதமாக மீட்கப்படும் என்றும் குற்றவாளி அந்த அபராதத்தை செலுத்த தவறினால் அவருக்கு கூடுதலாக இரண்டு ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் மேல் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் இருபத்தி இரண்டு கிலோகிராம் கேரளா கஞ்சா பொதிகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கஞ்சா பொதிகள் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்றைய தினம் யாழ்ப்பாண பிராந்திய விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது பத்து பொதிகளில் இருபத்தி இரண்டு கிலோகிராம் கஞ்சா இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன்போது கைப்பற்றப்பட்ட கஞ்சாவை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ள போலீசார் சந்தேக நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். போர் நிறுத்தம் குறித்த ஐநா பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தை கமாஸ் ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐநா பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாக கமாஸ் அறிவித்ததை அடுத்து பணைய கைதிகளின் பரிமாற்றம் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் கமாஸ் அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போரில் இதுவரை முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள், எழுபத்தைந்து வீதம் பேர் குழந்தைகள் என பலஸ்தீன சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. எனவே உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று உலக நாடுகள் தீவிரமாக வலியுறுத்த ஆரம்பித்தன. காசா யுத்தத்தில் இஸ்ரேல் சார்பு நாடான அமெரிக்காவும் தற்போது போர் நிறுத்தத்தை வலியுறுத்துகிறது. இந்த நிலையில் ஐநா பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்ட போர் நிறுத்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாக கமாஸ் அறிவித்திருக்கிறது. இதுகுறித்து கமாஸ் மூத்த அதிகாரி சமி அபு சக்ரி கூறுகையில், போர் நிறுத்தம், பணைய கைதிகளை திரும்ப ஒப்படைத்தல் போன்றவற்றை செய்ய தயாராக இருக்கிறோம். போர் நிறுத்தம் என்பது இஸ்ரேலுக்கு உண்மையான சோதனையாகும். அவர்கள் போர் நிறுத்தத்திற்கு நிஜமாகவே தயாராக இருக்கிறார்களா என்பது இப்போது தெரிந்துவிடும் என்று கூறியுள்ளார்.
சோமாலியா மற்றும் எதியோப்பியாவை சேர்ந்த அகதிகளுடன் பயணித்த படகொன்று ஏமன் அருகே கடலில் மூழ்கி விபத்துக்குள்ளாகியதில் இதுவரை சுமார் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். ஐக்கிய நாடுகளின் குடியேற்றத்திற்கான சர்வதேச அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த படகில் பயணித்த மேலும் நூற்றி நாற்பது பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சோமாலியாவின் வடக்கு கடற்கரையில் இருந்து சுமார் இருநூற்றி அறுபது சோமாலியர்கள் மற்றும் எதியோப்பியர்களை ஏற்றிக்கொண்டு ஏமன் வளைகுடா வழியாக படகு ஒன்று பயணித்தது. முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் பயணித்த நிலையில் அந்த படகு ஏமனின் தெற்கு கடற்கரையில் நேற்று முன்தினம் மூழ்கியது. இதில் சுமார் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். அவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த படகில் பயணித்த நூற்றி நாற்பது பேரை காணவில்லை. அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. படகில் பயணித்தவர்களில் இதுவரை எழுபத்தொரு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இறந்தவர்களில் மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புலம்பெயர்வோர் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு விரைவாக தீர்வு காண்பதற்கான மற்றுமொரு நினைவூட்டலாக இந்த விபத்து அமைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகளின் குடியேற்றத்திற்கான சர்வதேச அமைப்பின் செய்தி தொடர்பாளர் முகமது அலி அபுன ஜெலா தெரிவித்துள்ளார்.